எல்லா புகழும் இறைவனுக்கு. கங்குவா எனக்கு என்னுடைய சினிமா அனுபவத்தில் என் வாழ்நாளில் இப்படி ஒரு படத்தை வந்துட்டு ட்ரோல் பண்ணி நான் பார்க்கவே இல்லை. ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த மக்களும் சொல்கிறதையும் காட்டிலும் ஒட்டுமொத்த மொழிகளும் வந்து பார்த்திங்கன்னா கழுவி ஊற்றின ஒரு படம் கங்குவா. தேட்டரிக்கலாக ரிலீஸ் ஆன படம். இந்த படத்துக்காக ஃப்ளைட் ஃப்ளைட்டாக ஏறி திஷா பட்டானி, அவர் பாபி தியோல், சூர்யா இவங்கெல்லாம் வந்து ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா யாருமே சம்பாதிக்கணும் அப்படின்னு எந்த தொழில் பண்ணாலும் அதில் வந்து சம்பாதிக்கணும், அதில் வந்துட்டு பெருசாக பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறது நியாயமான ஒரு விஷயந்தான். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்களாம் பார்த்தீங்கன்னா இவங்களை துரத்துற சாபங்கள் சிலது இருக்குது. ஒன்று சிவகார்த்திகேயனுடைய சாபம், இன்னொன்று அமீருடைய சாபம். இதையெல்லாம் முடிச்சு விட்டாங்க அப்படின்னா, அமீருடைய பிரச்சனையெல்லாம் இவங்க முடிச்சு விட்டாங்க அப்படின்னா இவங்க ஆட்டோமேட்டிக்காக முன்னுக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு பணங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை வந்துட்டு எந்த அளவுக்கு பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளும். அந்த பணத்தின் மூலயமா ஏற்படுத்தக்கூடிய நஷ்டம் அவனால் தலை தூக்கவே முடியாது. இப்போ அந்த ஒரு நிலைமை தான் நம்ம பண்ணையாருக்கு ஏற்பட்டிருக்கு. அமீருக்கு வந்துட்டு சேர்க்க வேண்டிய கடனை இன்னும் சேர்க்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கூடி சீக்கிரம் இனிமேலாவது கடனோட கடனை அவர் பிரச்சனையை கூப்பிட்டு ஒரு பொது வெளியில் மீடியாவை கூட்டி, இந்தாங்க இவ்வளோ பணம் அவர் கேட்டார், இவ்வளோ நஷ்டப்பட்டார், நாங்கள் நியாயமாக இவ்வளோ கொடுக்குறோம், ஏன்னா பல வருஷங்கள் கடந்துருச்சு, அதுக்கு வட்டி கிட்டிலாம் அவர் கேட்கல, அவருடைய பிரச்சனையை முடிச்சு விட்ருங்க, அதுக்கப்புறமாவது உங்களுக்கு அந்த சாபம் விலகுதான்னு சொல்லி பார்ப்போம். மனுஷன் ஒரு நேரம் இல்லை ஒரு நேரம் அவன் கடனில் கஷ்டப்படும் போது இந்த மாதிரி நம்மளை ஏமாற்றிட்டாங்களே கடவுளேன்னு கடவுள்கிட்ட கையேந்திருந்தால் நிச்சயமாக கடவுள் உங்களை தண்டிப்பார் இல்லையா? இந்த படத்துக்கு கொடுத்த ஒரு வைப்பு, ஒரு ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனஞ்சயனை சொல்லணும். அவரெல்லாம் அவர் பேச்சு நான், ஏன்னா ஒரு பெரிய இடத்துல அவர் ஒர்க் பண்ணார். ஸோ அதை வச்சு அவருடைய பேச்செல்லாம் நான் வந்து ஸ்டார் ஃபாக்ஸ்ன்னு நினைக்கிறேன். ஸ்டார் ஃபாக்ஸா டிஸ்னி சம்திங் தெரியல. அவர் ஒரு பெரிய ஹாலிவுட் நிறுவனத்தில் இந்தியா சைட்டில் அவர் வேலை பார்த்தார். அதனால் வந்துட்டு அவர் பேச்சை நான் வாட்ச் பண்ணுவேன். அவருடைய பேச்சு எதுவாக இருந்தாலும் நான் கொஞ்சம் கவனிப்பேன். படித்த மனிதர், நல்ல மனிதர். ஸோ அந்த மாதிரி அதில் வந்து பார்த்திங்கன்னா அதை விட பெரிய புருடா விட்டார் நம்ம யார் அவர், இந்த படத்துடைய தயாரிப்பாளர் பண்ணையார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசினார். அது போக சூர்யா கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பற்றி பெரிய பெருசாக அவர் பேசினார். ஸோ அவங்க ப்ராடக்டை பற்றி அவங்க கூவி கூவி தான் விற்பாங்க, இதை அதை செய்யும் இதை செய்யும் அப்படின்னு சொல்லி வாங்கக்கூடிய நம்ம தான் வந்து கவனமாக இருந்துக்கணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த படத்தை தொடங்கினப்பவே நான் ஒரு விஷயத்த சொன்னேன். எத்தனை பேர் கவனிச்சிங்க, எத்தனை பேர் கவனிக்கலன்னு தெரியாது. நம்ம வீடியோவை தான் எவனுமே பார்க்கறது கிடையாது.
சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வேல்யூ கிடையாது இங்கே. இப்போ ரஜினிகாந்த் அப்படின்னா லாஜிக்காக ஒர்க் அவுட் ஆகும். ஓடாத படம் கூட வந்து பார்த்தீங்கன்னா மூணே நல்ல காசு எடுத்துருவாங்க, அந்த பட்ஜெட் ரெக்கவர் ஆகிடும் அவங்களுக்கு. பட் இந்த படம் ரெட் பட்ஜெட் ரெக்கவர் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் தான் ஆர்வம் சொன்னேன், இந்த படம்லாம் அவ்வளோ பெருசாக போகாது அப்படின்னு. இந்த படம்லாம் அவ்வளோ பெருசாக போகாது. அதுக்கு வந்துட்டு சூர்யா ஒருத்து கிடையாது. அவர் வந்துட்டு ரெண்டாயிரம் கோடியெல்லாம் வசூல் பண்ணுற ஒரு மார்க்கெட்டிங் லெவல் அவருக்கு இல்லை. நூறு கோடியே அவருக்கு வருது அப்படின்னு தெரிய வரல. இதுக்கு முன்னே வந்த படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக அவருக்கு எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் ஜெய்பீம் சொல்லலாம். பட் அவருக்கு வந்து இந்த சூரரை போற்றெல்லாம் சொல்லுவாங்க. சூரரை போற்றே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போச்சு அப்படின்னு தெரியல, ஓடிடியில் ஓடிக்கிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் அந்த படத்துக்கு பிறகு சுதா கொங்கரா இன்னும் வெளியே வரவே இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ ஹிந்தியில் போய் அதே படத்தை பண்ணாங்க, மண்ணை கவிட்டு போயிடுச்சு முதல் நாளே. இந்த கங்குவா இது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த ஹைப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தில் இல்லை அப்படிங்கிறது படம் பார்த்த ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் கக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பப்ளிக் எந்த அளவுக்கு காண்டா பப்ளிக்லாம் வெளியில் வந்து பேசுனாங்க அப்படின்னு நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க. ஒரு பெரியவர் வந்து சாபம் விட்டு போனார், டே சிவா உன்னை இந்த ஊருக்குள்ளே விடக்கூடாதுடா அப்படின்ட்டுலாம் போகிறாரு. ஸோ சிவா மேலெல்லாம் இது தப்பு கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த கதையை இவங்க நடுவில் வீணாக்கி இருக்கிறாங்க. ஏன்னா அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க ஆரம்பத்தில் சொன்னாங்க. ஆனால் அப்போவே நான் சொன்னேன், இது இதெல்லாம் இவ்வளோ பெரிய ஒருத்தெல்லாம் இந்த படம் போகாது, நார்மலாக தான் இந்த படம் போகும், பெரிய ஹைப்பெல்லாம் நீங்கள் ஏற்படுத்தி விடாதீங்க. நான் கூட நிறைய வீடியோக்களில் சொன்னேன், அந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டராக இருக்கட்டும், அந்த படத்துடைய teaser, trailer, first single, second single எல்லாத்துலேயுமே நான் சொன்ன ஒரே விஷயம் இதுதான், சூர்யாவுக்கு அவ்வளோ மார்க்கெட் கிடையாது. ஸோ தேவையில்லாமல் ஹைப்பை ஏற்றி கெட்ட பேர் எடுத்துக்காதீங்க. அவருக்கு நூறு கோடியே நூறு கோடி ரூபாய் பெரட்டுறதே பெரிய விஷயம் அவருடைய படங்கள்லாம். ஏற்கனவே இதுக்கு முன்னே எந்த படமும் பெருசாக போகல. சன் பிக்சர்ஸ் எடுத்த எதற்கும் துணிந்தவனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே விரல விட்டு ஆட்டின படம் அந்த படம். அவங்களே பெரிய மார்க்கெட்டிங் அவங்க கையில் இருக்குது, அவங்களாலே அந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் இப்போ கங்குவாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது எதற்கும் துணிந்தவன்லாம் வேறு லெவல். பாண்டியர பாண்டியராஜா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெரிய அளவில் பாராட்டணும். ஸோ இந்த கங்குவா இந்த கதையை வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல்னு சொன்னாங்களே தவிர அதை எடுத்தாங்களா அப்படின்னு கேட்டால் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற ஒரு சில ஆக்ஷன் சீன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி இருக்கிறாங்க, வேறு லெவல் ஆக்ஷன் சீனெல்லாம் பட்டை கிளப்பி இருக்கிறாங்க. அந்த ஒரு அட்மாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாலிவுட்க்கு இணையான ஒரு அட்மாஸை காமிச்சிருக்கிறாங்க விஎஃப்எக்ஸ். அந்த ஹாலிவுட் படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக காட்ட மாட்டாங்க, அப்படியே போகிற போக்கில் கேமராவில் காமிச்சிட்டு போயிடுவாங்க. அது நமக்கு ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்திடும். உள்ளே இருக்கிற அந்த அந்த சொட்டை ஓட்டை உடச்செல்லாம் தெரியாது. அதுக்காக ஒரு லேயர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே போட்டுருவாங்க. ஸோ அந்த டெக்னிக்கை இந்த படத்தில் சிவா பயன்படுத்தியிருக்கிறார். படத்தை ஃபுல்லாக ஷூட் பண்ணி விஎஃப்எக்ஸ் பண்ணி மேலே ஒரு லேயர் என்னன்னே தெரியாது, உள்ள ஏதோ சொச்சம் ஏதோ சொட்டை கட்டாக இருந்தாலும் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிவுட்டில் தரமாக வேலை பார்ப்பாங்க. குறிப்பாக சைனீஸ் படங்களில் இந்த ப இந்த வேலையை பார்ப்பாங்க. முழுசாக ஒரு படத்தை பண்ணிவிட்டு மேலே லேயரை போட்டு மறைச்சிருவாங்க. ஒரு ஒரு ஃபோக்கு மாதிரி ஒரு ஃபோகியா ஒரு இந்த க்ளவுடெல்லாம் சேர்ந்த மாதிரியான ஒரு ஒரு மாயம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவர் நிறைய காட்சிகளை பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக அந்த முதல சண்டையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பட்டையை கிளப்பியிருப்பாங்க. பட் அதுலேயுமே தில்லு முள்ளு பண்ணியிருப்பாங்க. இவரை நோண்டி உள்ளே கீழ்ச்சி வெளியே எடுத்ததுக்கு பிறகும் அது வந்து உயிர் இருக்கிற மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணியிருப்பார். அதெல்லாம் தேவையில்லை. பட் சீன் வாய்ஸாக பார்க்கும்போது எக்ஸ்ட்ரானரி. குறிப்பாக அந்த ஒரு பாட்டு, ஒரு சாமி பாட்டு மாதிரி ஒரு ஏற்கனவே அந்த பாட்டை நான் சாமி பாட்டுன்னு தான் சொல்லியிருந்தேன். அப்படி தான் இருக்குது அந்த பாட்டு. அந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் விஷுவலைஸ் பண்ணியிருப்பார் சிவா. ஸோ சிவா மேலே தப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. நடுவில் இந்த படத்தை யாரோ சொதப்பி இருக்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற டுவெண்ட்டி ஃபோர்த்தையும் வந்துட்டு தௌசண்ட் ஆமாம் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்னு ஏதோ ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த காலகட்டங்களில் படம் பண்ணுற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணுற விதத்தை வந்து பார்த்திங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு. அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. கண்டென்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ரோமானியர்கள் உள்ளே வராங்க, இங்கே ஆல்ரெடி இந்த ட்ரைபு ஃபைட் இருக்குது. இதை ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு படம் பண்ணியிருந்தாங்கன்னா கூட இவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு ஒரு பாகுபலி படத்தை பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் கால் வைக்காமல் இதுலேயும் கால் வைக்காமல் தப்பு பண்ணிட்டாங்க. இன்னொன்று, இந்த படத்துடைய ஒஸ்ட்டு சீன்ஸே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓப்பனிங் சூர்யாவும் இந்த K S Ravikumar, Yogi Babu, Redin Kingsley, Disha Patani. Disha Patani பாவம் எக்ஸலண்ட்டான ஒரு ஒரு லுக்கு, ஒரு ஹை லுக்கு, ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு ஒரு லக்ஸரி லுக்கு, ஒரு ஹீரோயின் அவங்க. அவங்கள கொண்டு வந்து இந்த படத்தில் வீணாக்கி விட்டாங்க. என்ன சொன்னால் ஒஸ்ட்டு ஒஸ்ட் ஆஃப் எவர். உங்களோட ஓப்பனிங்கே கனெக்டே ஆகலை. பல ரிவ்யூவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு பையன் தப்பிக்கிறான், அவன் எப்படி இந்தியாவுக்கு வரான் அப்படிங்கிறது தெரியல. ஒரு நாமளாக கற்பனை பண்ணிக்கணும். கப்பலில் இருக்கிறான் அந்த பையன், ரைட்டு, ஏதோ ஒரு கப்பல் மூலியமாக வந்துட்டான். ஒரு கப்பல் மூலியமாக வர்றது அவ்வளோ சாதாரண விஷயமா? அந்த கப்பலுக்குள்ளே அவன் ஏறணும், இறங்கணும், உள்ளே போகணும், பார்க்கணும், நிறைய லாஜிக்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் பார்த்தா திடீர்னு அந்த பையன் கோவாவில் இருக்கிறான். கோவாவில் அறத அறத பழசான ஒரு கண்டென்ட்டு, போலீஸுங்க வந்துட்டு திருடங்களை பிடிச்சி கொடுக்குற ஒரு வேலை. இது அந்த கால படங்கள்லேயும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை எடுத்துகிட்டு பண்ணியிருக்கிறாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூர்யாவுக்கு பொருத்தம் இல்லாத ஒரு நடிப்பு, அந்த நடிப்பு எல்லாமே. அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா யோகி பாபு பண்ணுற அநியாயம் பண்ணுற அநியாயம் சிவா படங்களில் நம்ம பார்க்காத காமெடியா. சிறுத்தையில் எடுத்துக்கோங்க, இன்றைக்கும் என் பையன் என் பொண்ணு அந்த படத்துடைய அந்த படத்து காமெடிக்கு அடிமை அப்படின்னே சொல்லலாம். அந்த படமும் சரி, நம்ம ராஜேஷ் எம் அவர் கூட பிரதர்னு ஒரு பெரிய மொ ஒரு மொக்க படத்தை கொடுத்துட்டு போனார். அவருடைய ஆளினால் அழகுராஜா. இந்த படத்துடைய காமெடிகளுக்கு என் பிள்ளைகள் அடிமை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா நிறையா ஒரு காமெடி பண்ணியிருப்பார் சிறுத்தையில். இந்த பாவா பாவான்னு மனோபாலாவை கலாய்ச்சி படத்துடைய ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா சந்தானம்னு சொல்லலாம். அடுத்து வீரம்ல பண்ணியிருப்பார். இணைய குங்ஃபு மாதிரி இது பண்ண இப்போ கோழி குஞ்சு மாதிரி உள்ளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கலாம். வேறு லெவல் அதில் அந்த அன்றை வேட்டி உருவிட்டு போகிற இடம் காமெடி பண்ண பின்னி பெடல் எடுத்துருப்பாருன்னு சொல்லலாம். அது சிறுத்தை சிவா பண்ணாரா இல்லை வேறு டீம் வச்சு பண்ணாரா அது தெரியாது. அவர் மேலே ஏற்கனவே ஒரு கடுப்பான ஒரு விஷயம் ஒன்று வெளியாச்சு. பரதன் தான் அந்த படத்துக்கு எல்லாம் டைலாக் எழுதினார். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா write and directed Siva and டீம்னு போட்டிருப்பார். ஸோ அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியக்காரத்தனமான ஒரு வேலை. அவங்கவுங்களுக்கு உண்டான கிரெடிட்டை கொடுக்கணும் நிச்சயமாக சினிமா துறையில். இன்றைக்கி பல பிரமாதமான கலைஞர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பின்னால் பின்னால் பணத்துக்காக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி தினம்தோறும் நாகராஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா பல ஹிட்டு கொடுத்துருக்கிறாரு கௌதம் வாசுதேவ் மேனனுக்காக. அது மாதிரி பரதன் நிறைய படங்களை கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி சிவா ஏற்கனவே பண்ணாத காமெடியா, வீரம் எடுத்துக்கோங்க, விஸ்வாசம் எடுத்துக்கோங்க, அண்ணாத்தை எடுத்துக்கோங்க, என்ன ஒரு காமெடி பண்ணியிருப்பார். இந்த படத்தில் காமெடிங்கிற பேரில் சாவடிச்சிருக்கிறாரு. அவன் ரெடின் சிங்கிங்ஸ்ல அவன் வாயும் அவன் ஆளும் அவன் இன்னமும் அதே காமெடியை பண்ணிக்கிட்டு இருக்கிறான். இவனை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நீர் முதல்ல மாதிரி அம்மா பெருசு இருக்கிறான். அவனை எல்லாம் காமெடி வருமா? யோகி பாபுலாம் காமெடி நடிகனா அவன் அவனை கொண்டுட்டு வந்து வச்சு காமெடி பண்ணி அந்த சீனையே போட்டு ஏதோ அட்வர்டைஸ்மெண்ட்டில் வர இந்த விலை பில்லுலாம் வரும் பாருங்க, அந்த மாதிரி டோக்கன் மாதிரி அதையெல்லாம் மாதிரி டைட்டில் போ அந்த டை ஒரு டைட்டில் கார்டு யூஸ் பண்ணி நாசம் பண்ணிட்டாங்க அந்த கோவா சீன்ஸ் எல்லாமே. சரி, அதை தான் விட்டு ஒரு இருபது நிமிஷம் சரி எங்கேயோ போய்கிட்டு இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு இடத்துல நம்மளை உட்கார வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த பழங்கால காட்சிகள்லாம் ஓப்பன் ஆகுது. மிரட்டி இருக்கிறாங்க. சில காட்சிகள்லாம் வந்து மனசாட்சி விரோதமாலாம் பேச முடியாது இல்லையா? சில காட்சிகள்லாம் பட்டையை கிளப்பியிருக்கிறாங்க. அவங்க அந்த அம்மா இந்த கலை அரசியா கலைராணியா அந்த அம்மாவுடைய சீனாக இருக்கட்டும், நட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா மிரட்டி இருப்பார், ஹாரர்னு சொல்லலாம். அந்த மாதிரி மிரட்டி இருப்பார், ஒரு ஹாரபிள். கையை வெட்டுற இடமா இருக்கட்டும். அதே மாதிரி போஸ் வெங்கட்டு நல்ல காட்சிங்க, அருமையான ப ஃபுட்டேஜ் எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க இந்த டுவெண்ட்டி ஃபோர் இந்த டுவெண்ட்டி ஃபோரில் நடக்கிற சீனை கொண்டு உள்ளே கொண்டாந்து விட்டு குட்டிசோராக்கிட்டாங்க இந்த படத்தை. இப்போ இந்த படம் ஃப்ளாப் ஆனதில் என்ன ஆகி போச்சுன்னா இனி வரக்கூடிய இந்த மாதிரி படங்கள் எல்லாமே ஸ்ட்ரக்காகி நிற்கிது அப்படின்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இதுக்கு பின்னாடி வந்துட்டு இப்போ சங்கரோட வேல்பாரி ஒன்று இருக்குது, எஸ்டிஆருடைய தேசிங்கு பெரியசாமி அவருடைய படம் கூட இருக்குது. அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் மூவி தான், ரெண்டு பார்ட்டாக வரும் அப்படிங்கிறன்னு சொன்னாங்க. வேல்பாரி நாலு பார்ட்டு அஞ்சு பார்ட்டுக்கெல்லாம் பிளான் பண்ணி இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ இதெல்லாம் இனி வர்றதுக்கு கண்டிப்பாக தயங்குவாங்க. இன்னொன்று இந்த ஃபஸ்ட்டு பார்ட்டு டூ பார்ட்டுங்கிற கான்செப்டை வந்து கங்குவா முடிச்சு விட்டுருச்சு. ஏன்னா அடுத்த பார்ட்டுக்கு கார்த்திகை லீடு கொடுத்துருப்பாங்க. சூர்யாவை வச்சு இந்த படத்தை ஃப்ளாப்பு கொடுத்த மாதிரி கார்த்தியை வச்சு அந்த படத்தை ஃப்ளாப் கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான ஃபுட்டேஜ்லாம் இல்லை எங்கள்கிட்ட, வேறு நல்ல நல்ல ஃபுட்டேஜ்லாம் நாங்கள் வச்சுருக்கிறோம், இன்னும் ரெண்டை வந்துட்டு நாங்கள் தேத்தி அனுப்பிடுவோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. இவங்க அதிகப்படியான ஹைப்பு கொடுத்தது தான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி வந்ததே காரணம் சொல்லலாம். ஒட்டு மொத்தம் யூடியூபர்ஸே வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை கழுவி ஊற்றிருக்கிறாங்க. ஒருத்தர் எனக்கு தான் நான் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் உள்ளே போய் பார்த்தோம்னா இந்த நல்லா பெருசாக சொல்லக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கழிவு கழிவுன்னு கழுவி ஊற்றிருக்கிறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஜால்ரா போடுவாங்க இவங்களுக்காக, சூர்யாவுக்காக, நம்ம பண்ணையாருக்காகலாம் ஜால்ரா போடுறவங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கழுவி ஊற்றிருக்கிறாங்க இந்த படத்தை. கடவுளே, இப்படி ஒரு நிலமெல்லாம் இந்த நிறுவனத்துக்கு வந்து விட பெரிய பெரிய பொருட்செலவு பொருட்செலவு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா எனக்கு நமக்கு அந்த டெக்னிக்கெல்லாம் தெரியும் என்னென்ன பண்ணுவாங்கன்னு. ஸோ நான் படிச்சிருக்கிறதுனால சொல்கிறேன். ஸோ விஎஃப்எக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒன்றும் முந்நூறு கோடி முந்நூற்றி ஐம்பது கோடிலாம் போயிருக்காது. இவங்க வேணும்னா அந்த பணத்தை வாங்கி வேறு எதையாவது ரொட்டேட் பண்ணியிருப்பாங்க இந்த படத்து பேரை வச்சு. பட் அவ்வளோ செலவுலாம் கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் பட்ஜெட் வாங்கியிருக்கோம். பட் இதில் இன்னும் ஒரு சிக்கல் என்னென்னா, இப்போ சிறுத்தை சிவா அடுத்த படம் பண்ணுவாரா, இல்லை நம்ம பண்ணையார் வந்து அடுத்த படத்தை தயாரிப்பாரா, சூர்யா வந்துட்டு அடுத்த படத்தில் நடிப்பாரா? ஏன்னா அடுத்த ரெண்டு படம் ஒரு படம் முடிஞ்சு போச்சுன்னாங்க கார்த்தி சுப்புராஜோட படம், அடுத்து வந்து நம்ம ஆர்ஜே பாலாஜியோடைய படமும் ரெடி ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வெளியே வருமா வராதா அப்படின்னு தெரிய வரல. பட் ஒரு ஆக்டராக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்கள் மறந்துடுவாங்க, அவன் அவனுக்கு இருக்கிற பிரச்சனை இல்லை. ஸோ அடுத்த அடுத்த படத்தையும் பார்ப்பாங்க. அடுத்து வந்துட்டு இந்த படம் kanguva ரெண்டு வந்தாலும் பார்ப்பாங்க. பட் அந்த படத்துக்கும் வந்து இந்த மாதிரி கதை விடாதீங்க. மூவாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடிலாம் கதை விடாதீங்க. இவங்களுடைய மார்க்கெட் வேல்யூ என்ன? இருபது கோடி ரூபாய். அதுதான் அவங்களுக்கு கலெக்ஷன். ஒரு நாலு மாநிலத்தை பார்த்தோம்னா நாற்ப இரண்டுன்னா ஒரு எண்பது கோடி ரூபா, நூறு நூற்றி இருபது கோடி ரூபா, அவ்வளோதான் இந்த படத்துடைய கலெக்ஷன். நான் முதல் நாளே சொன்னேன் இந்த படத்துடைய கலெக்ஷன், கங்குவாவுடைய கலெக்ஷன் மிஞ்சி போனால் மாநிலத்துக்கு அஞ்சு கோடி ரூபான்னா கூட ஒரு ஐம்பது கோடி ரூபா இந்த படம் கலெக்ட் பண்ணணும். ஸோ அதை விடவே கம்மியாக தான் இந்த படம் கலெக்ட் பண்ணியிருக்கு. ஸோ என்னுடைய கெஸ்ஸிங் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரியாக இருந்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். சரியாக இருந்திருக்கு. அப் நான் சொன்ன முதல்ல இந்த படத்தை பற்றின ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ஸாக இருக்கட்டும், இந்த ட்ரெய்லர் டீசராக இருக்கட்டும், இந்த படத்துடைய தலைப்புகளில் அந்த செய்திகள் எதுவாக இருக்கட்டும், நான் தான் முத முத சொன்னேன் இது ஒர்த்து கிடையாது, மாநிலத்துக்கு ஒரு அஞ்சு கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணணும்னு தான் நான் சொன்னேன். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது கோடி நூறு கோடி ரூபாய் வந்துருச்சு அன்னைய காலகட்டத்துக்கு நாங்கள் நான் சொன்ன ஒரு தொகை. ஆனால் இன்னைய காலகட்டத்துக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அந்த படம் வசூல் பண்ணியே இருக்குது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ அடுத்தடுத்து இவங்க படங்கள் வருமா சிவாவுக்கு, சூர்யாவுக்கு, பண்ணையாருக்கு அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இறைவன் நாடினால் எதுவும் நடக்கும். சீக்கிரமாக அமீரோட கடனை முடிச்சு விடுங்க, உங்களுக்கு அதுக்கப்புறமாவது நல்லது நடக்கும். இறைவன் நாடினால். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு.